திருக்கழுக்குன்றம் சிவன் கோயில் வேதகிரீஸ்வரர் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இது மிகவும் தொன்மை வாய்ந்த ஒரு பாடல் பெற்ற தலமாகும். இக்கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பற்றிய முக்கிய தகவல்கள் இங்கே. கோயில் பெயர்கள் மற்றும் சிறப்புகள். மூலவர் மலைக்கோயிலில் வேதகிரீஸ்வரர் சுயம்பு லிங்கம், தாழக்கோயிலில் பக்தவத்சலேஸ்வரர். அம்மன் மலைக்கோயிலில் சொக்கநாயகி, தாழக்கோயிலில் திரிபுரசுந்தரி. தலப்பெயர்கள்: திருக்கழுக்குன்றம், கழுகுன்றம், வேதகிரி, பட்சி தீர்த்தம். சிறப்பு: இது தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் தொண்டை நாட்டுத் தலங்களில் ஒன்றாகும். மேலும் திருவாசகத் திருத்தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. தல வரலாறு. வேதகிரி வேதமே மலை. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் நான்கும் மலை வடிவில் வந்து இறைவனை வழிபட்டதால் இம்மலை வேதகிரி என்று பெயர் பெற்றது. இறைவன் அந்த மலையின் உச்சியில் வேதகிரீஸ்வரர் என்ற பெயரில் சுயம்பு மூர்த்தியாக தானாகத் தோன்றிய லிங்கம் அருள்பாலிக்கிறார். கழுகுகள் வழிபாடு. முன்காலத்தில் சாபம் பெற்ற 8 முனிவர்கள் கழுகு உருவில் வந்து 4 யுகங்களாக சண்டன், பிரசண்டன், சம்பாதி, ஜடாயு, சம்புகுத்தன், மாகுத்தன், சம்பு, ஆதி இரண்டு இரண்டு கழுகுகளாக தினமும் உச்சிக்காலத்தில் வந்து உணவருந்தி இறைவனை வழிபட்டு வந்தனர். இந்த காரணத்தால் இத்தலம் திருக்கழுக்குன்றம் என்று அழைக்கப்பட்டது. சமீப காலம் வரை இந்த கழுகுகள் வருவது அதிசயமாக நிகழ்ந்து வந்தது. சங்கு தீர்த்தம் மற்றும் மார்க்கண்டேயர். சங்கு தீர்த்தம். மார்க்கண்டேய முனிவர் இங்கு வந்து சிவபூசை செய்தபோது அபிஷேகம் செய்ய பாத்திரம் இல்லாமல் தவித்தாராம். அப்போது சிவபெருமான் அருளால் அங்கிருந்த குளத்தில் ஒரு சங்கு உருவாகி வெளிவந்தது. அதனால் அந்த குளத்திற்கு சங்கு தீர்த்தம் என்று பெயர் வந்தது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த சங்கு தீர்த்தத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு பிறக்கும் அதிசயம் இன்றும் நடப்பதாக நம்பப்படுகிறது. இந்த காலத்தில் புஷ்கர மேளா என்ற லட்ச தீப விழா சிறப்பாக நடைபெறும். கால வரலாறு. இக்கோயில் சுமார் 1400 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட தொன்மை வாய்ந்தது. கோயிலின் ஒரு கல் மண்டபம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் பொ. உ. 610 முதல் 640 வரை காலத்தில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பல்லவர், சோழர், பாண்டியர், ராஷ்டிரகூடர் காலத்திய கல்வெட்டுக்கள் இக்கோயிலில் கிடைத்துள்ளன. இந்திரன் வழிபாடு. தேவர்களின் தலைவன் இந்திரன் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இடி உருவில் வந்து சன்னதியில் நுழைந்து இறைவனை பூஜித்துவிட்டுச் செல்வதாக ஒரு நம்பிக்கை உள்ளது. இதற்கு ஏற்றவாறு.